அனைவருக்கும் வணக்கம். ஆஹ், அரச ஊழியர்கள் அனைவருக்கும் ஆஹ், மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். ஆஹ், கூறப்பட்டவாறு, அதாவது இருபத்தெட்டு என்று சொல்லப்பட்ட அந்த ஆஹ், சுற்றறிக்கை ஆஹ், நேற்றைய தினம், அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதியே வெளியிட்டிருந்தார்கள். ஆஹ், மிகவும் அதாவது ஆஹ், ஆரம்ப ஒவ்வொரு கிரேட்லையும் ஆரம்ப நிலையில் இருக்கிறவர்களை விட இந்த அந்த கிரேட்ல மேலாக அந்த உச்சத்தில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதலான ஒரு அஹ், சம்பள அதிகரிப்பு கிடைக்கப்பெற்றிருப்பதை நாங்கள் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் இந்த வீடியோ தகவலூடாக உங்களுக்கு இந்த வெளியிடப்பட்டிருக்கின்ற நூற்றி எண்பத்தொன்பது பக்கங்களை கொண்டிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்தாம் இலக்க அஹ், சம்பள அதிகரிப்பு தொடர்பான சுற்றறிக்கையில் காணப்படுகின்ற சில முக்கியமான விடயங்கள், குறிப்பாக இங்கு அஹ், அட்டவணை table three, table one, table two, table three என்று சொல்லி பல அட்டவணைகள் காணப்படுகிறது. அதில் டேபிள் த்ரீ என்பதில் தான் உங்களுடைய சம்பள அதிகரிப்பு விவரங்களை நீங்கள் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கும். உங்களுக்குரிய செல செலரி கோட், ஒவ்வொரு செலரி கோட்டுக்கும் தனித்தனியான அட்டவணைகள் அதில் காணப்படுகிறது. டேபிள் த்ரீ என்ற அட்டவணையில உங்களுக்கு தெளிவாக காட்டப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு தரங்களுக்கும் உரிய செலரி கோட் மற்றும் தரம் அதில் காணப்படுகிறது. அதை அதை கொண்டு நீங்கள் உங்களுடைய செலரியை சரியாக கணிப்பது எப்படி என்பதை, அதாவது அந்த டேபிளை எவ்வாறு ரீட் செய்வது என்பது சம்பந்தமாகவும் மேலும் பல தகவல்களையும் இந்த வீடியோ கிளிப் மூலமாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எங்களுடைய சேனலில் அப்லோட் செய்யப்படுகின்ற தகவல்கள் பயனுள்ளதாக இருக்குமாக இருந்தால் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அத்தோடு நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்து வைத்திருங்கள். அப்பொழுது நாங்கள் அப்லோட் செய்கின்ற தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நான் கூறியவாறு இந்த அதாவது உங்களுக்கு இந்த ஜிஇ ஒன் என்ற ஒரு செலரி கோட்டுக்குரிய இந்த அட்டவணையை இங்கு காட்சிப்படுத்தி இருக்கின்றேன். இந்த இந்த அட்டவணையானது உங்களுக்கு அரசாங்கம் வெளியிட்டிருக்கின்ற அந்த சுற்றறிக்கையில் காணப்படுகின்ற அட்டவணை என்பதை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். அதாவது இவ்வாறான ஒரு அட்டவணை காணப்படுகிறது உங்களுடைய சுற்றறிக்கையில். நூற்றி முப்பதாம் பக்கம் நூற்றி முப்பதாம் பக்கத்தை நான் எடுத்திருக்கின்றேன். இந்த நான் இங்கு வழங்குகின்ற இந்த விளக்கமானது நீங்கள் உங்களுடைய செலரிக்குரிய அட்டவணையில் சரியாக கணித்து கொண்டீங்க என்றால் சரியாக இருக்கும். இங்கு நாங்கள் பார்க்கின்ற போது இதில் நாங்கள் பேசிக் சேலரி என்று சொல்லி ஒன்று தந்திருக்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு முப்பத்தோராம் தேதி அன்று முப்பத்தி நாலாயிரத்து நூற்றி அறுபது ரூபா பேசிக், அதாவது தற்போதைய பேசிக், இந்த இந்த அதிகாரியினுடைய தற்போதைய பேசிக் தான் அது முப்பத்தி நான்காயிரத்தி நூற்றி அறுபது ரூபா. அந்த முப்பத்தி நான்காயிரத்தி நூற்றி அறுபது ரூபா ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபாவாக மாற்றம் அடைகிறது. இந்த பேசிக் இங்க காட்டியிருக்கிறாங்க டேட்டை. Basic and as at two thousand twenty five first first and அதை ஒன் ஒன் என்று காட்டியிருக்காங்க, ஜனவரி ஃபர்ஸ்ட் அண்டு. இப்போ இதை கொண்டு நீங்க இந்த ஊழியருக்கு ஐம்பத்தேழாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபாய் சம்பளம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலில் கிடைக்க போவதில்லை. டேட் அப்படி தந்திருந்தாலும் அப்படி தரமாட்டார்கள். அதில் இந்த ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாய் ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாவை கழிக்க வேண்டும். கழித்தால் ஐம்பத்தி ரெண்டாய் சாரி ஐம்பதனாயிரத்தி இருபது ரூபாய் ஐம்பதனாயிரத்தி இருபது ரூபாய் தான் இந்த முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் சேலரி ஒன்று எடுக்கின்ற ஜிஇ ஒன் கோடுக்குரிய ஒரு அலுவலருக்கு ஐம்பதனாயிரத்தி இருபது ரூபாய் சம்பளம் பேசிக் கொண்டு கிடைக்கும். இந்த ஐம்பதனாயிரத்தி ரூபா ரூபாவுடன் கட்டாயமாக பதினேழாயிரத்தி எண்ணூறு ரூபாய் அந்த கொடுப்பனவு கட்டாயம் வரும். இனி அதை கூட்டி நீங்க பார்த்து கொள்ளலாம். இந்த பதினேழாயிரத்தி எண்ணூறு ரூபாய் பொறுத்து இதுல எதுவும் தரப்படலை. என்னடா பேசிக் சம்பந்தமானதான் இந்த டேபிள் த்ரீல உங்களுக்கு காட்டியிருக்கிறாங்க. நீங்க எல்லா அட்டவணையும் பார்க்க தேவையில்லை. நீங்க உங்களுக்குரிய சேவைக்குரிய சேலரி கோட் தெரியும் தானே, உங்களுக்குரிய சேலரி கோடுக்குரிய டேபிளை நீங்க ரீட் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி அழகா ரீட் பண்ணலாம் உங்களுக்கு. எனவே உங்களுக்கு தெரியும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபாய் சேலரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒன்று ஒன்று நீங்க தந்தாலும் அப்போது கிடைக்க போற இல்லை. ரைட், ஐம்பதனாயிரத்தி இருபது ரூபாய் தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி உங்களுக்கு பேசிக்காக கிடைக்க போகுது. அப்ப இந்த ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாவை அவங்க அன்பெய்டு காட்டியிருக்காங்க. Unpaid amount. Right, unpaid amount சொன்ன என்னண்டா, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் செலுத்தப்படாமல் இருக்கின்ற தொகைதான் அது அன்பெய்டு அமௌண்ட். ஆக ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாவில் முதலாவது முப்பத்தி ஐந்து சதவீதம் ரைட், முதலாவது முப்பத்தைந்து சதவீதம், அதாவது எவ்வளவு வரப்போகுது? மூவாயிரத்தி ஒன்பது நூத்தி இருபது ரூபா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய பேசிக்கில் ஆட் பண்ணப்படும். மிகுதி முப்பத்தி ஐந்து சதவீதம், அதாவது மூவாயிரத்தி ஒன்பது நூத்தி இருபது ரூபா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சேலரியுடன் ஆட் பண்ணப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் இந்த சேலரி இவ்வாறு ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபாவாக மாறும். ரைட், உங்களுக்கு தெளிவொன்று ஏற்பட்டிருக்கும் என்று நினைக்கின்றேன். ரைட், அதாவது மூவாயிரத்தி ஒன்பது நூத்தி இருபது ரூபா மூவாயிரத்தி ஒன்பது நூத்தி இருபது ரூபா ரெண்டும் அடுத்தடுத்த ஆண்டுகள்ல தான் சேர்க்கப்படும். அப்ப இந்த ஆண்டு சேர்க்க போற தொகை வந்து என்னன்னு சொன்னா அதுல இங்கே தரப்படல. அதாவது இந்த ஆண்டு சேர்க்கப்பட போற தொகை என்னன்னு சொன்னா மூவாயிரத்தி ரைட் முன்னூற்றி அறுபது ரூபா. மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபா இந்த ஆண்டு முப்பது வீதமாக உங்களுக்கு சேர்க்கப்பட்டு தான் இந்த தொகை எடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு வகையான விளக்கம். ரைட், ஆக முப்பத்தி நான்காயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் சேலரி எடுக்கின்றவர் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபாவாக அவருடைய சேலரி அதிகரிக்கும் எப்பன்னு கேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல, இருபத்தி ஏழு ஜனவரி ஒன்றுல. ரைட், அப்ப ஏழா அதுல அதாவது ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபாவுல ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபா தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் இருபத்தி ஏழுக்கும் சமமாக பகிரப்பட வேண்டிய தொகை. அதை நீக்குனீங்கண்டா தான் இந்த ஐம்பத் ஐம்பதாயிரத்தி இருபது ரூபா உங்களுக்கு சேலரி ஒன்று வரும். ரைட், அது ஒரு வகையான நான் விளக்கம் ஒன்று உங்களுக்கு தந்திருக்கிறேன். அதே விளக்கத்தை நான் வேறு ஒரு வகையிலையும் உங்களுக்கு கொடுக்கலாம். ரைட், உங்களுக்கு வேறு ஒரு வகையிலையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஆறுதலாக ஒவ்வொருவர் சொல்வதை கேட்காமல் நீங்கள் தெளிவடைய வேண்டும். உங்களுடைய சேலரி சம்பந்தமாக நீங்கள் தெளிவு ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் இப்படி பார்க்கலாம் அதை. இப்ப ஐம்பத்தேழாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபா, ரைட், ஐம்பத்தேழாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபா ரெண்டாயிரத்தி இருபத்தேழுல அதிகரிக்க போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா தற்போதைய சேலரி. இப்ப ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் கழிச்சிங்கன்னு சொன்னா இருபத்தி மூவாயிரத்தி எழுநூறு ரூபா இந்த மூன்று வருடத்துல அதிகரிக்க வேணும். இருபத்தி மூவாயிரத்தி எழுநூறு ரூபா. ரைட், அந்த இருபத்தி மூவாயிரத்தி எழுநூறு ரூபாவில ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒன்று என்ன செய்யப்படும்? உங்களோட பேசிக்ல இப்போது உங்களுக்கு கொடுப்பனவா கொடுத்து கொண்டிருக்கிறாங்களே, இப்ப இதை இதையும் போட்டுக்கொள்வோம் நாங்க. தற்போதைய பேசிக்கையும் நான் இங்க எழுதி கொள்றேன், முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய். இந்த பேசிக்ல இருந்து தானே எங்களை கூடணும். ரைட், இது தற்போதைய பேசிக். சரியா? அப்ப இந்த ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவை கழிக்கிறோம், கழித்து இங்க கூட்டுறோம். ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவை கழித்து இங்க ஆட் பண்றோம். சரி, ஓகே, அப்ப இதை கழிச்சிங்கன்னு சொன்னா பதினாறாயிரத்தி இருநூறு ரூபாய். பதினாறாயிரத்தி இருநூறு ரூபாய். அந்த பதினாறாயிரத்தி இருநூறு ரூபாவில இருந்து என்ன செய்யறோம்னு சொன்னா ஐயாயிரம் ஒன்று இருக்குத்தானே, அதையும் கழிக்கிறோம். அதையும் கழிச்சிங்கன்னு சொன்னா பதினோராயிரத்தி இருநூறு ரூபாய். அங்க கழிச்சிட்டு இங்க கூட்டணும். சரி, இந்த ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவோட அதையும் என்ன செய்யறோம், கூட்டுறோம். இப்ப பதினோராயிரத்தி இருநூறு ரூபாய் இருக்குத்தானே, இந்த பதினோராயிரத்தி இருநூறு ரூபாய் தான் உங்களுக்கு மூன்று வருடங்கள்ல அதிகரிக்க போகுது. தெளிவா பார்த்துக்கொள்ளுங்க. ரைட், இது ஐயாயிரம், இது ஏழாயிரத்தி ஐநூறு தற்போது உங்களுக்கு கொடுப்பனவாக இருந்து வாரது. அதை கழிக்கிறோம், கழிச்சிட்டு பேசிக்கு ஆட் பண்றோம். பிறகு ஐயாயிரம் ஒன்று இந்த ஆண்டு அதிகரிக்கிறாங்கன்னு சொல்லப்பட்ட ஐ ஐயாயிரம் ரூபாய் அதையும் கழிக்கிறோம். கழிச்சுங்கன்னா பதினோராயிரத்தி இருநூறு ரூபாய். இந்த பதினோராயிரத்தி இருநூறு ரூபாய் தான் கட்டம் கட்டமாக உங்களுக்கு அதிகரிக்க போகுது. அதுல முப்பது சதவீதம் முப்பது சதவீதம் இந்த பதினோராயிரத்தி இருநூறு ரூபாவுக்கு முப்பது சதவீதம் கண்டிங்கன்னு சொன்னா ஒரு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட் தான் நான் சொன்ன மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய். இந்த தொகைகள் அனைத்தையும் கூட்டும் போது இந்த தொகைகள் அனைத்தையும் கூட்டும் போது இந்த தொகை வரும் ஐம்பதினாயிரத்தி இருபது ரூபா. ஐம்பதினாயிரத்தி இருபது ரூபா வரும். ரைட், ஐம்பதினாயிரத்தி இருபது ரூபா. ஆக பதினோராயிரத்தி இருநூறு ரூபாவுல மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபா போனால் மிகுதி தொகை தான் இது ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபா. அதை ரெண்டா பிரிச்சு தான் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா மூவாயிரத்தி ஒன்பநூத்தி இருபது ரூபா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் மிகுதி மூவாயிரத்தி ஒன்பநூத்தி இருபது ரூபா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலையும் உங்களுடைய பேசிக் சேலரிக்கு ஹெட் பண்ண போறாங்க. ரைட், இது முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் சேலரியை கொண்டு இந்த இந்த தொகைகளை கொண்டு தான் நான் இதை செய்தேன். ரைட், இந்த மூன்று தொகை நாலு தொகைகளை கொண்டு தான் நான் இந்த கணிப்பை செய்தேன். அதாவது இதிலிருந்து இந்த தொகையை கழிச்சு நாங்கள் இந்த தொகையை எடுக்கிறோம். அதாவது இருபத்தி மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய். அதுல ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் நீங்க எல்லா ஊழியருக்கும் கழிக்கணும். இந்த ஜிஇ ஒன் இருக்க அந்த கிரேட் அது அதுக்கு மாத்திரமே எல்லா அரசு ஊழியர்களுக்கும் இந்த ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கழிக்கப்பட்டு தற்போது எடுக்கின்ற பேசிக்ல ஆட் பண்ணணும். பிறகு ஐயாயிரம் ஒன்று கட்டாயம் கழிக்கணும் இந்த இருபத்தி மூவாயிரத்தி எழுநூறுல. இந்த இருபத்தி மூவாயிரத்தி எழுநூறு இன்னொருத்தருக்கு வேற மாதிரி வரலாம். உங்களுக்கு தெரியும் தானே, நீங்க எடுக்கிற பேசிக் தான் இது. இந்த இந்த முதலாவதை காட்டியிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும் பேசிக் என்னண்டு. ரைட், அதை கழிச்சுங்கன்னு சொன்னா அந்த ஐயாயிரம் இங்க ஆட் பண்ணணும் எல்லா அரசு ஊழியருக்கும். மாறுபட போற தொகை தான் இது, ஒவ்வொருத்தருக்கும் மாறும். அப்ப பதினோராயிரத்தி இருநூறு ரூபா மிகுதி வருது. அந்த மிகுதி தொகை முழுவதும் இந்த ஆண்டு வழங்கப்பட போற இல்ல, அதுல முப்பது சதவீதம் அதாவது மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய் தான் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும்.
ரைட், இது நான் இன்னும் ஒரு வகையில உங்களுக்கு இதை நான் தெளிவுபடுத்தினேன். என்னுடைய வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம கொஞ்சம் ஆறுதலா பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெளிவு பெறும். இந்த தொகைகளை கொண்டு நான் என்ன செய்தேன்னு சொல்லி பார்த்து உங்களோட டேபிள், உங்களோட கிரேடுக்குரிய, உங்களோட சேலரி கோட்டுக்குரிய டேபிள் எடுத்து அதை நீங்க சரியா கண்டுபிடிக்கலாம். உங்கள் உங்களுக்கண்டு ஒரு சேவை ஒன்று இருக்குத்தானே, அந்த சேவைக்குரிய கோட், சேலரி கோட்டை பார்க்கணும். இந்த இந்த டேபிள் த்ரீல வந்து கோட், அதாவது சேலரி கோட்டை தான் அவங்க காட்டியிருக்கிறாங்க, சேலரி கோடை தான் காட்டியிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஜிஇ ஒன் என்று சொல்லி ஒரு சேலரி கோடை தான் காட்டியிருக்கிறாங்களே ஒழிய அது என்ன சேவை என்றதை நீங்க அதுல பார்க்க இயலாது. அதை என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க அதுக்கு வேற டேபிள் ஒன்று இருக்குது, டேபிள் ஒன். இந்த டேபிள் ஒன்னுல ஒவ்வொரு சேவைக்கும் உரிய கோடுகள் கொடுத்திருக்காங்க பாருங்க. இந்த சேக்குழு இந்த இந்த நூற்றி எண்பத்தி ஒன்பது பக்கம் கொண்ட அந்த சுற்று நிரூபத்துல தான் இது இருக்குது. ரைட், இதை பாருங்க, உங்களோட சேவையெல்லாம் இருக்கும் இதுல. ம் கணக்காளர் சேவை one two three S L one, right. இலங்கை கட்டிட கலைஞர் சேவை எஸ்எல் ஒன், ஒன்றுக்கும் அவங்க தனித்தனியே கொடுத்திருக்கிறாங்க. சரி, போலீஸ் மா அதிபர் அவருக்கும் ஒரு சேலரி கோட் ஒன்று இருக்குது. இப்படி இலங்கையில இருக்கின்ற சகல கிராம நிலதாரி, ஆசிரியர் சேவை, இந்த அதிபர் சேவை என்று சொன்ன G E four two thousand twenty five, ஆசிரியர் சேவை என்று சொன்ன ஜிஇ டூ, அதுல ரெண்டு மூன்று இருக்குது. ஆசிரியர் சேவை, சகல சேவைகளும் primary level, P P L three, P P L one, இப்படி ஒவ்வொரு சேவைக்கும் இந்த கோடுகள் உங்களுக்கு உங்களுடைய சுற்றின் ரூபத்தில் ரைட் டேபிள் ஒன்னில் நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். ரைட், அந்த சேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த டேபிள் த்ரீல நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா உங்களுடைய சேலரி கோட் உள்ள அட்டவணையை மெதுவாக பார்த்து அதை நான் சொன்ன மாதிரி அந்த கல்குலேஷனை செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இலகுவாக உங்களுக்கு இந்த ஆண்டு எவ்வளவு அதிகரிக்கும், அடுத்த ஆண்டு எவ்வளவு அதிகரிக்கும் என்ற விவரங்கள் எல்லாம் தெளிவாக உங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்கும். ரைட், அதோட இந்த வீடியோல நான் இன்னும் ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு நான் சொல்றேன். அதாவது என்னன்னு சொன்னா இணைந்த படிகள். இப்ப இணைந்த படிகள் என்று சொல்லும் போது இப்ப ஒவ்வொரு அரசு ஊழியருடைய பேசிக் சேலரி மாற்றம் அடைந்திருக்கிறது. எனவே இணைந்த படிகள் உங்களுக்கு தெரியும், தேர்தல் கடமைகள்ல நாங்கள் ஈடுபடுகின்ற நேரத்துல இணைந்த படிகள் உங்களுக்கு செலுத்துவார்கள். அந்த இணைந்த படிகள் வந்து பொதுவாக பேசிக் அடிப்படையாக வைத்துதான் கணிக்கப்படும். அதன்படி பார்க்கும்போது புதிய இணைந்த படி வந்து ஐம்பத்தையாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய் வரை பேசிக் இருக்கின்ற ஒரு ஊழியருக்கு எழுநூறு ரூபாய் இணைந்த படி செலுத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதே நேரம் ஐம்பத்தையாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு ரூபாவிலிருந்து எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் வரை பேசிக் இருக்கின்ற ஒரு ஊழியருக்கு எண்ணூறு ரூபாய் இணைந்தபடி செலுத்தப்படும். எழுபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபாய்க்கு மேல் சேலரி எடுக்கின்ற பேசிக் எடுக்கின்ற ஊழியருக்கு ஆயிரம் ரூபாய் இணைந்த படி ஒன்று செலுத்தப்படும். ரைட், இதுவும் உங்களுடைய சுற்று நிரூபத்துல பன்னெண்டாம் பக்கத்துல தெளிவான முறையில உங்களுக்கு விளக்கி இருக்கிறாங்க. ரைட், ஓகே. அப்ப இந்த இந்த வீடியோவுக்கு நான் வேற, அதாவது எந்த பிரசன்டேஷனுக்கு நான் ஒரு பிரசன்டேஷனோட செய்யல, நான் நேரடியாக உங்களோட சுற்று நிரூபத்தில் இருக்கின்ற இந்த சேலரி கோட் ஒன்றை தான் உதாரணத்துக்கு எடுத்து நான் விளக்கம் அளித்திருக்கிறேன். எனவே இந்த வீடியோ தெளிவாக ஆறுதலாக நீங்கள் பார்த்து உங்களுக்குரிய சேவைக்குரிய சேலரி கோட்டை அடையாளம் கண்டு அதுக்கேற்றாற்போல் நீங்கள் கணிப்பீடுகளை செய்து கொள்ளுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். மேலும் இவ்வாறான ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.